கல்யாணம் ஆன பெண்ணத்தான் கைய தொடக்கூடாதுன்னு வாங்க அப்புறம் கல்யாணம் ஆவலியா எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா விளையாடுறியா கோபத்துல கூட உன் குய்யாப்படம் எப்படி கோபப்படமா செவந்து அழகா இருக்கு தெரியுமா ஐயோ வர்ணிக்கிறியா வர்ணனையா கண்ணுல இருந்து ஆரம்பிக்கட்டுமா நான் கண்ணத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கிட்டா அது காதலாக கலாட்டா ஆயிடும் காதலா யார் கேட்காது எவர் கேட்காது யார் பார்த்து அந்த வார்த்தை சொல்லு இது வரைக்கும் அந்த வார்த்தையை ஆம்படைய பார்த்து சொல்லதில்லை அப்ப என்ன பார்த்து சொல்றியா நீ பொம்பளை

என்ன சொல்ல போற பழைய வேலை தானே இல்லீங்க இன்னைக்கு மீன் ரொம்ப கம்மிங்க அதனால முப்பத்தஞ்சு கேட்க போறா நீ ஆம்பள நாற்பது கேப்ப கண்டிப்பா அது கூட உங்களுக்கா ஏ முத்து நீயும் அதே நாற்பது தானே ஏதோ போட்டு கொடுங்களேன் இவங்களை விட மட்டங்களா யார் சொன்னது நீ ஒஸ்தி இதுக்கே நாற்பது கொடுக்கும் போது உன் மீனுக்கு ஐம்பது கொடுக்கலாம் நாங்க ஐம்பது கம்மி கொடுக்க மாட்டாங்க கெடுத்துட்டிய காரியத்தை பாரு கும்பல மீனுக்கு ஐம்பது கொடுக்கும் போது

இருந்தாலும் மாணிக்கத்துக்கு புத்தியே இல்லப்பா பட்டினு கிடைக்கிறவங்க போய் மனக்காரங்கிட்ட மோதலாமா ரொம்ப சாமர்த்தியமா முதல் நாள் வந்து விலை ஏத்தினாரு இவர் இவர் முதலாளி மூடி அதிகமாச்ச மறுநாள் வந்து நல்ல பயத்துல அடிச்சாரு கடைசியா கண்ட பலன் மீன் எல்லாம் அழுகி போனதான் மிச்சம் மாணிக்க தனி கட்ட அவர் வீராப்பு பேசலாம் ஏதோ பெருசா செய்யறாரு பட்டணத்துக்கு போயிட்டாரு வச்சுக்கிட்டு நாம என்ன செய்யறது

நம்பிக்கை இருக்கு உங்க குப்பத்து மீனை எல்லாம் நானே வாங்கிக்கிறேன் நீ பயப்படாம போயிட்டு வர ரொம்ப நன்றி தயவுசெய்து நாளைக்கு கடற்கரைக்கு வந்து வர கண்டிப்பா வரேன் மாணிக்கா இந்த ஆயிரம் ரூபாயை இப்ப நீ அட்வான்ஸ் வச்சு வேணாங்க நீங்க அங்க வந்து எங்க மீனை எல்லாம் வாங்கின பிறகு பணத்தை கொடுத்தா போதும் போதுங்களா போயிட்டு வாங்க நீலமேகத்துக்கிட்ட கடன் நீங்க அவன் சொன்ன கண்டிஷனுக்கு எல்லாம் சமைச்சு கையெழுத்து போட்டிக்கணும் ஏன் போட்டீங்க பயிர் காயுது உள்ள குட்டி எல்லாம் சாகுது வேற நாங்க என்னதான் செய்யறது இந்த மாதிரி பத்திரங்களை வச்சுக்கிட்டாலே நம்ம எல்லாரையும் அழைக்க பாக்குறான் இவ்வளவு பட்டு உங்களுக்கு பத்தி வரலையே நடந்தது நடந்து போச்சு அவருக்கு எழுதியும் கொடுத்துட்டோம் இனிமே என்ன செய்யணும் நீயாவது யாவது சொல்லு தம்பி இதுக்காக தான் பட்டணத்துக்கு போய் புதிய அஜெண்ட பார்த்து ஏற்பாடு செய்து வந்திருக்க இனிமேல் நீல மேகத்துக்கு நாம எல்லாம் மீன விக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவனுக்கு பணம் தானே வேணும் புதிய ஏஜென்ட் கிட்ட வாங்கி திருப்பி கொடுத்துருவோம்

கணக்கு வணக்கலாம கடன் வாங்கினதா அதை வச்சு உயிரியை படிக்க பார்க்காம உன்னால பணம் கட்ட முடியும்னா கட்டு இல்ல மந்திரமணியை பாத்து உனக்கு தானே வேணும் அந்த புது ஏஜென்ட் வரட்டும் அவரை வந்துட்டார் வாங்க வாங்க உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் நல்ல சமயத்தை வந்தீங்க மாணிக்கம் சரித்திரத்தையே மாத்த பாதங்குள்ள என்னைக்குமே போட்டி வராதீங்க கேட்டீங்களா இவங்களுக்கு இருக்கிற இந்த புத்தி நமக்கெல்லாம் இருந்தா அவன் பேச்ச கேட்டா அவன் கூட போ